திருவிளக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கின்ற திசை வணங்கி பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று உறுதியேற்று நம் சமுதாய மக்களிடமும் பாட்டாளி வர்க்கத்தினிடமும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நோக்கத்திலும் இந்த தமிழிடம் மீள வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியில் நாம் அணிதிரள வேண்டும் என்கின்ற கட்டாயத்தை எடுத்துரைக்கின்ற விதமாகவும் துண்டு பிரச்சாரங்களை முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் anbumani ramadoss அவர்களுடைய சாதனைகளை விளக்கி துண்டு பிரச்சாரங்களை வழங்கியும் மக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை கொண்டு போய் சேர்க்கின்ற விதமாகவும் இந்த பணியை துவங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் anbumani ramadoss அவர்களும் தினந்தோறும் மக்களினுடைய பிரச்சனைகளை அறிக்கைகளாக அரசிற்கு அழுத்தங்களை கொடுத்து வருகின்றார்கள். தற்சமய அரசியல் சூழ்நிலையை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் மருத்துவர் ஐயா மற்றும் மருத்துவர் சின்னையா அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களை மட்டும் பின்பற்றினாலே போதுமானதாக இருக்கின்றது. இப்போ எல்லாருமே தினசரி நாளேடுகளை படிக்கின்ற பழக்கம் என்பது குறைஞ்சிடுச்சு. அன்றாட நிகழ்வுகளை இந்த பிரச்சனையை எப்படி தீர்வு கொள்ளலாம் என்கின்ற முறையையும் மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் எந்த கட்சிகள் இருந்திருந்தாலும் அவர்களை நல்வழிப்படுத்துகின்ற ஒரு சிறந்த எதிர்கட்சியாகவும் சிறந்த நல்வழிப்படுத்துகின்ற இயக்கமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி திகழ்ந்துட்டு இருக்கு. பல கட்சிகள் அரசு நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொடுத்துட்டு அது என்னமோ அவங்க கட்சி தலைவர்களே கொடுத்த மாதிரியான ஒரு மாயையை உருவாக்கி மக்கள் மனதில் ஒரு சூட்சமத்தை ஏற்படுத்துறாங்க. ஆனால் அந்த அத்தனை திட்டங்களுக்காகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுத்த திட்டங்கள் மக்களுடைய வரி பணத்தினால அரசு நலத்திட்டங்கள். அந்த அரசு நலத்திட்டங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் பாலமாக இருந்து அடித்தட்டு மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற விதமாக காப்பீட்டு திட்டத்தையும் மற்றும் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் சேர்க்கையையும் இந்த வாயிலாக செய்ய இருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது சாலை வசதியிலிருந்து பள்ளிக்கூடத்திற்கான கட்டிடத்திலிருந்து சமுதாய நலக்கூடத்திலிருந்து பால பணிகளிலிருந்து அனைத்து பணிகளும் செய்து கொண்டிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கே பிரதிநிதிகள் இல்லாத போதுதான் நாம் பிறரிடம் கையேந்துகின்ற சூழ்நிலை இருக்கு. நம் கட்சியினர்கள் இங்கே எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ இருந்திருந்தால் நாம் யாரிடமும் போய் கையேந்துகின்ற சூழ்நிலை இருக்காது என்பதை எடுத்துரைக்கின்ற விதமாகவும் இந்த பணியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இன்றைய தினம் இந்த பணியை துவங்கி வைத்து சிறப்புரையாற்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கடலூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவரும் கீரப்பாளையத்தினுடைய ஒன்றிய பெருந்தலைவருமான பெருமதிப்பிற்குரிய ஐயா தேவதாஸ் படையாண்டார் அவர்களுக்கும், நேற்றைய தினம் இதை வடக்கு திட்டை கிராமத்தில் தொடங்கலான்னு இருக்கிறோம், அந்த இருந்தோம். அதுவும் புவனகிரி கிழக்கு ஒன்றிய பகுதியை சார்ந்தது தான். உடனடியாக அதில் திடீரென்று ஒரு அதில் இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருந்த போது ஒன்றிய செயலாளர் தொடர்பு கொண்டு வேற இடத்துல செய்யலாமான்னு கேட்டதுக்கு உடனடியாக ஒரு அரை மணி நேரத்தில் சிறப்பாக சித்தேரி கிராமத்தில் ஏற்பாடு செய்த ஒன்றிய செயலாளர் சுருளி அவர்களுக்கும், நண்பர் சுருளி அவர்களுக்கும், இந்த பகுதியில் மிகவும் துடிப்போடு செயல்படக்கூடிய எங்கள் அணியின் ஒன்றிய செயலாளர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சஞ்சய் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய பணியாக வீடு வீடாக சென்று துண்டு அறிக்கைகளையும் கொடுத்து அந்த மக்களுக்கு இந்த கிராமத்தில் என்ன குறைகள் இருக்கிறது என்பதை கேட்டு இந்த கிராமத்தினுடைய மூத்த நிர்வாகி அண்ணன் சுரேஷ் அவர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த கிராமத்து பிரச்சனைகளையும் கேட்டு அதையும் மாவட்ட செயலர் வாயிலாகவும் மாவட்ட தலைவர் வாயிலாகவும் மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் தெரியப்படுத்தி அரசிடம் அழுத்தம் கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் இதில் நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லுமுகேஷ் அவர்கள் வழிகாட்டுதல் படி அனைத்து கிராமங்களிலும் ஐயாவுடைய தலைமையில பெரும்வாரியான பாட்டாளி இளைஞர்களை அணிவகுக்கின்ற பணியை துவங்கியிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, புவனேரி ஆகிய அந்த கடலூர் தெற்கு மாவட்டத்துடைய 3 சட்டமன்ற தொகுதியும் வென்று கொடுப்போம் என்று உறுதியேற்று இந்த பணியை தொடங்கியிருக்கிறோம். பாட்டாளி சமூக ஊடக பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் அருள் ரத்னம் அவர்களுக்கும், மாநில ஊடகப்பேரவை ஒருங்கிணைப்பாளர் தமிழான அவர்களுக்கும், மாநில ஊடகப்பேரவை துணை ஒருங்கிணைப்பாளரான ரவிச்சந்திரன் அவர்களும் இது போன்ற மருத்துவர் ஐயா அவர்களுடைய சமூக வலைதள பக்கங்களை QR கோடாக வழங்கியிருக்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய அளவில் செயல் திட்டமும் வகுத்திருக்கிறாங்க ஊடகப்பேரவைக்கான கிளை கட்டமைப்புக்கும். இதை இன்னைக்கு ஊடகப்பேரவையுடைய மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களும் வர இருக்கிறாரு. இந்த கிராமத்தில் இன்னைக்கே ஒரு ஊடகப்பேரவை கிளை கட்டமைப்பையும் உருவாக்க இருக்கிறாங்க. நாம் அனைவரும் இன்றைய தினமே உறுதியேற்று நமது ஐயா சின்னையா பக்கங்களை பின்தொடருவோம், அதை பின்தொடர இன்னைக்கு வழிவகை செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.